வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சுக்கான Q four result announce பண்ணிட்டு வராங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது ஹீரோ மோட்டார் கார்ப். சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்கும் சரி என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் மிட்ரேஞ்ச் பெர்ஃபார்மருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, mid valuation, டெக்னிக்கலாக மூமெண்டம் நியூட்ரல் இருக்கு. அனாலிசிஸ்ட் பிரைஸ் டார்கெட்டாக நாலாயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி நாலு டார்கெட் அப்சைட் பண்ணியிருக்காங்க. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டுங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. ட்ரெண்ட்லைனுடைய வேல்யூவேஷன் செக்கை பொறுத்த வரைக்கும் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் பிஇ அதை அதை பேஸ் பண்ணி அதோட வேல்யூவேஷனை பேஸ் பண்ணி அண்டர் வேல்யூன்னு காட்டிட்டு இருக்கு. அதே மாதிரி ஒன் இயர் ஃபார்வர்ட்லையும் அண்டர் வேல்யூன்னு காட்டிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸை பார்க்கும்போது high level of liquidity position maintain பண்ணுறாங்க, ஹை ரேட் ஆஃப் ரிட்டர்ன் எடுக்கிறாங்க, டெப்ட் to equity within the theoretical limit தான், ஆல்மோஸ்ட் இல்லைன்னே சொல்லக்கூடிய லெவல் தான். பிஇ அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. இது Q four ரிசல்ட்டுங்கிறதுனால இவங்களுடைய ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்ஸஸையும் அப்டேட் பண்ணியிருக்காங்க. இது மைட் பி டென்டேட்டிவாக இருக்கிறதுக்கும் வாய்ப்பு உண்டு. அதில் பேலன்ஸ் ஷீட்டில் பார்க்கும்போது டோட்டல் அசெட் எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஷேர் ஹோல்டர்ஸ் ஃபண்டு எட்டு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ப்ராஃபிட் அண்ட் லாஸ் அக்கௌண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஆனுவல் நெட் ப்ராஃபிட் பதினாறு புள்ளி ஒம்பது பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஆனுவல் ரெவன்யூ எட்டு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இப்போ ஆனுவலைஸ்டாக இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது இரநூத்தி பதினெட்டு புள்ளி ஒம்போதுன்னு இருக்கு. இது போன தடவையை காட்டிலும் கிட்டத்தட்ட முப்பது ரூபா கூட எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இவங்களுடைய குவார்டர்லி ரிசல்ட்டை பார்க்கும்போது இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. குவார்டர்லி ரெவன்யூ நாலு புள்ளி ஆறு பர்சன்ட் இன்க்ரீஸ் ஆயிருக்கு. கியூ டு கியூ பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு முந்நூறு கோடி ரூபாய்க்கு ரெவன்யூ குறைஞ்சு போயிருக்கு. தோராயிரமா சொல்றேன், ஒரு முந்நூறு கோடி ரூபாய். நெட் ப்ராஃபிட் பார்த்தோம்னா ஒரு ஐம்பத்தி நாலு கோடி ரூபாய்க்கு இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதனால இபிஎஸ் நம்ம பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு மூணு ரூபா, நான் ஃப்ராக்ஷன் விட்டுட்டு சொல்றேன், மூணு ரூபா இன்க்ரீஸ் ஆகி ஐம்பத்தெட்டு புள்ளி ஒன்றுன்னு இருக்கு. இப்போ இபிஎஸ் ஓட டிடிஎம் பார்த்தோம் அப்படின்னு சொன்னா பதினோரு ரூபாய் இன்க்ரீஸ் ஆகி இரநூத்தி பதினெட்டு ரூபா தொண்ணூறு பைசான் இருக்கு. இது இன்னமும் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கு அப்படிங்கிறது நம்முடைய பார்வை. இனிமே தான் உனக்கு சேலஞ்ச் ஆரம்பிக்க போகுது. ஏன்னா இது நாள் வரைக்கும் இப்போ போன தடவை வந்து நாற்பத்தி ஆறு புள்ளி எட்டு தான் எக்ஸிட் ஆச்சு. இந்த தடவை ஐம்பத்தி ரெண்டு புள்ளி மூணு எக்ஸிட் ஆக போகுது. இதோடைய அனாலிசிஸ் நம்மளோட எக்ஸல் ஷீட்ல நம்ம பார்ப்போம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் தன்னுடைய ஹோல்டிங்ல இருந்து புள்ளி பதினஞ்சு பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. எம்எஃப் வந்து கண்டினியூஸா ஒரு மூணு குவார்டரா இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு நம்ம பார்க்குறோம். அதுல இன்னும் நல்லா சொல்ல போனோம்னா கிட்டத்தட்ட ஏழு குவார்டர்ல ஒரே ஒரு குவார்டர் நடுவில் மாத்திரம் every third quarter every fourth quarter இவன் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கான். மூணு குவார்டர் இன்க்ரீஸ் ஆயிருக்கிறான், ஃபோர்த் குவார்டர் ப்ராஃபிட் புக் பண்ணியிருக்கிறான், குறைச்சிருக்கிறான். அதுக்கப்புறம் தேர்ட் குவார்டர் எகைன் திருப்பி மூணு குவார்டர் இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்கிறான். ஆனால் எஃப்ஐஎஸ் அப்படி பண்ணல, மூணு குவார்டரா வந்து இவங்க வந்து ஹோல்டிங்கை டிக்ரீஸ் தான் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இந்த இபிஎஸ் தகவல்கள் எல்லாத்தையும் தூக்கி நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல நம்ம இங்கே நம்ம கவ கவனிக்க வேண்டியது புக் வேல்யூ தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு, ஃபேர் ப்ரைஸ் ரெண்டாயிரத்தி நூற்றி எழுபத்தி எட்டு, கரண்ட் ப்ரைஸ் நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஃபேர் ப்ரைஸ் current price ratio ரெண்டு புள்ளி ஜீரோ ரெண்டுன்னு இருக்கு. நம்மளை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டன்ஸ் ரெண்டு புள்ளி அஞ்சுக்குள்ள வச்சிருப்போம். இன்னும் அதுக்கே வந்து இது க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறது நம்மளுடைய பார்வை. சப்சிக்வெண்ட்டாக இதை உடச்சு நல்லா பெர்ஃபார்ம் பண்ணான்னா உடச்சு போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆல்ரெடி பிஇ அண்ட் பிபிக்கு வந்து க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குங்கிறத நம்ம பார்த்துருக்குறோம். இப்போ இபிஎஸோட டிடிஎம் பார்க்கும்போது இப்போ கரண்ட் டிடிஎம் இரநூத்தி பதினெட்டு புள்ளி தொண்ணூற்றி ஏழு, அதை ஆவரேஜ் பண்ணும்போது ஐம்பத்தி நாலு புள்ளி எழுபத்தி நாலுன்னு வருது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான E P S estimation, average E P S estimation. இப்போ இதை வச்சு பார்க்கும்போது நமக்கு வந்து பார்த்தோம்னா எக்ஸிட் ஆக போகிறது ஐம்பத்தி ரெண்டு புள்ளி முப்பது. அதை காட்டிலும் இது வந்து ஒரு ரெண்டு ரூபா கூட தான் இருக்கு. நான் வந்து ஃப்ராக்ஷன் விட்டுட்டு ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி நாலுன்னு சொல்றேன், ரெண்டு ரூபா கூட தான் இருக்கு. அதனால சப்சிக்வெண்ட்டாக க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் கியூ ஃபோரை காட்டிலும் இந்த ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கம்மியாக இருக்கு. அதனால வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க எவ்வளோ கம்மியாக இருக்குன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு ரூபா கிட்டக்க கம்மியாக இருக்கு. அதனால இது என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா இது வந்து ஆவரேஜ் எஸ்டிமேஷன் எடுத்தாலே இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டை மெயின்டைன் பண்றான் அப்படிங்கும்போது இது மேலே வந்து ஒரு சர்டன் ஸ்டேஜ் வரைக்கும் அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட்டோ இல்லாட்டி ஃபைவ் பர்சன்ட்டோ கரெக்ஷன் எடுத்துட்டு அங்கனக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த சமயத்துல ஆக்சுவல் ரிசல்ட் வரும்போது நல்லா தூக்கி கியூ ஃபோரை பீட் பண்ணி எடுத்துட்டு போனான்னாக்க மேலே அப்சைட் மூவ்மெண்ட் கொடுக்கும். இல்லை இந்த சைடு எக்ஸிட் ஆனதுக்கு கீழேயோ இல்லாட்டி ஆவரேஜ் கீழேயோ எடுத்தான்னாக்க கரெக்ஷன் லீட் எடுக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம இபிஎஸோட டிடிஎம் ஆவரேஜ் ரிசல்ட்டை எடுத்தாலே இவன் வந்து இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல தான் இருக்கிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். கியூ கியூ டூல கியூ த்ரீல தான் ஸ்டாக்னேட் ஆகுறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இவனுடைய இந்த இபிஎஸோட டிடிஎம் லெவல், ப்ரொஜெக்டட் இபிஎஸோட டிடிஎம் லெவல், அதை பேஸ் பண்ணி நம்ம பார்க்கும்போது இவன் புல்லிஷ் ட்ரெண்ட்ல இருந்தான்னா இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்சுங்கிறது மூணாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல இருந்து நாலாயிரத்தி முந்நூத்தி ஐம்பத்தி ஆறு. இப்போதைக்கு அந்த ரேஞ்சை ஒரு முப்பது ரூபா நாற்பது ரூபா ரேஞ்சில் கடந்திருக்கிறான், அதை பிரேக் பண்ணியிருக்கிறான். ஒன்று இந்த இடத்துல சப் ஒரு கரெக்ஷன், சின்ன கரெக்ஷன் மூணாயிரத்தி அறநூறுவா வரைக்குமோ மூணாயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்குமோ கரெக்ஷன் போட்டுட்டு திருப்பி மேலே அது உடச்சு போறானா அப்படிங்கிறத பார்க்கணும். நம்மளோட எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் எல்லாத்தையும் தூக்கி நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். நம்ம சார்ட்ல எஸ் ஒன்ல இருந்து ஆர் டூ வரைக்கும் மார்க் பண்ணியிருக்கிறேன். ஆர் டூ வந்து ஆனுவலைஸ்டாக தான் நம்ம பார்க்க முடியும், இந்த குவார்டருக்குன்னு பார்க்க முடியாது. இப்போ இதை எல்லாத்தையும் ப்ரைஸ் எல்லாத்தையும் ஓவர் வியூ பண்ணிடலாம். எஸ் ஒன் மூணாயிரத்தி முந்நூற்றி பத்துலேருந்து மூணாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி ஒன்று, பிரேக் பாயிண்டோடைய பாட்டம் மூணாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி நாலுலேருந்து மூணாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி ஏழு, பிரேக் பாயிண்ட் நாலாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நாலாயிரத்தி ஐம்பத்தி ஏழு, பிரேக் பாயிண்டோடைய டாப் நாலாயிரத்தி நானூற்றி பதிமூணுலேருந்து நாலாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நாலு, ஆர் ஒன் நாலாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஒம்போதுலேருந்து நாலாயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஒம்போது, ஆர் டூ ஐயாயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டுலேருந்து ஐயாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி மூணு.
இப்போ என்ன பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கிறான்னு நம்ம பார்ப்போம். நம்ம கியூ த்ரீ வீடியோ போடும்போதே இதை டிஸ்கஸ் பண்ணியிருப்போம். ஆக்சுவலாக இந்த இடத்துல நமக்கு கியூ த்ரீல வரும்போது ரிசல்ட் வந்து கிட்டத்தட்ட ஸ்டாக்னேட் ஆகிற மாதிரி இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பாயிண்ட் செவன் தான் கிட்ட கூடி இருக்கிறதுனால ஸ்டாக்னேட் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால கரெக்ஷனை லீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பேசியிருந்தோம். அவன் அது படிக்கே வந்து பிரேக் பாயிண்ட்டை உடச்சு பிரேக் பாயிண்டோடைய பாட்டமில் சப்போர்ட் எடுத்துக்கிட்டு இருந்தவன் நடுவில் திடீர்னு ஒரு நாளைக்கு பிரேக் பாயிண்ட் இது எஸ் ஒன் வரைக்கும் ஒரு வீக்கை வச்சுட்டு சப்போர்ட் எடுத்துட்டு மேலே மூவ் ஆகிருக்கிறான். இந்த குவார்ட்டருக்கு நமக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறதுனால அப்சைட் மூவ்மெண்ட்டை கொஞ்சம் நல்லாவே கொடுத்துட்டாங்கிறத நம்ம புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். இப்போ இவன் வந்து பிரேக் பாயிண்ட்டை உடைச்சிட்டு பிரேக் பாயிண்டோடைய டாப் வரைக்கும் போயிருக்கிறான். இந்த இடத்துல இவனுக்கு ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி. ஒன்று வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க ஒரு சிக்ஸ் டு செவன் பர்சன்ட் கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தம்பது ரூபான்னு வச்சுக்கோ. நாலாயிரத்தி நானூறு இருக்காருன்னா இரநூத்தம்பதுனா நாலாயிரத்தி நூறு நூற்றம்பது அந்த ரேஞ்சுக்கு, நாலாயிரத்தி நூற்றம்பது நாலாயிரத்தி இரநூறு அப்படிங்கிற இந்த ரேஞ்சில் வரைக்கும் ஒரு கரெக்ஷனை போட்டுட்டு இவன் என்ன அடுத்த குவார்ட்டருக்கு இன்க்ரிமெண்டல் ட்ரெண்ட்ல இருக்கிறான், நல்லா வரும்னு ட்ரேடர்ஸ் ஹோப் பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் ஆர் ஒன் வரைக்கும் எடுத்துட்டு போறதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி என்ன அப்படின்னு சொன்னாக்க, இவன் இல்லை நம்ம வந்து இந்த இடத்தோட நிப்பாட்டிக்குவோம், ஆக்சுவல் ரிசல்ட்டை பார்த்துட்டு அதுக்கப்புறமா மேலே ஏத்துறதா வேண்டாமா அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொன்னாக்க, இவங்க வந்து பிரேக் பாயிண்ட் வரைக்கும் கரெக்ஷன் எடுத்துட்டு இந்த மிட் இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இந்த இந்த சைடு சுற்றிக்கிட்டு இருந்தான் பார்த்தீங்களா, இந்த சைடு சுற்றிக்கிட்டு இருந்த மாதிரியே இதுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருந்துட்டு ஆக்சுவல் ரிசல்ட் வந்த உடனே மேலே எடுத்துட்டு போகிற அளவுக்கான ஸ்கோப் இருக்கு, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தான்னாக்க மேலே எடுத்துட்டு போவான். அப்படி இல்லை அப்படின்னு சொன்னாக்க இது வந்து எஸ்டிமேஷன் எதுவுமே மீட் அவுட் ஆகலை, ட்ரெண்டு வந்து இபிஎஸோட டிடிஎம் வந்து டிக்ரீஸ் ஆகுது அப்படின்னு சொன்னால் கீழே சப்போர்ட் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கலாம். ஸோ அடுத்த குவார்ட்டருக்கு இப்போ இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டில் இருக்கிறதாவும் உங்களுக்கு சீசனும் கொஞ்சம் நல்லா இருக்கிறதுனால இப்போவே இந்த மாதிரி கொஞ்சம் கரெக்ஷன் எடுத்துட்டு ஆர் ஒன் வரைக்கும் ரீச் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை, அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அப்படிங்கிறது நம்மளுடைய பார்வை. தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புறேன். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.